நம்ம தோழர் பாவெல் பாரதி அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்
சொல்லுவாங்க.
சொல்லுவோம், நீங்க நிறைய பேசலாம்.
ஒரு அற்புதமான மாலை வேளையில் மிக முக்கியமான தமிழகத்தின் ஒரு எழுத்தாளனுடைய மிக முக்கியமான ஒரு நாவல், அதை பேசுவதற்கு கிடைத்த இந்த வாய்ப்பை நான் மிக முக்கியமான வாய்ப்பாக கருதுகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினைந்துகளில் இந்த ஜல்லிக்கட்டு குறித்த ஒரு விவாதம் உருவாகின்ற பொழுது ஜல்லிக்கட்டு என்கின்ற அந்த விளையாட்டை அல்லது தமிழர் மரபை எப்படி புரிந்து கொள்வது என்று தமிழகத்தில் பெரிய ஒரு குழப்பம் இருந்த நேரத்தில் நாங்கள் கருத்துப்பட்டறை பதிப்பகத்தின் சார்பாக நானும் ஒரு கட்டுரை எழுதி ஒரு தொகுப்பை ஏறுதழுவுதல் ஜல்லிக்கட்டு தொன்மை பண்பாடு அரசியல் என்ற ஒரு நூலை, தொகுப்பு நூலை கொண்டு வந்தோம். அந்த காலம் என்பது தை எழுச்சிக்கு முந்தைய காலம். அதற்கு பின்புதான் தை எழுச்சி உருவானது. அதற்கு பின்பு இந்த ஜல்லிக்கட்டு ஏறுதல் என்பதை பற்றிய தமிழகத்தினுடைய பார்வை என்பது வெகுவாக மாறியிருக்கிறது. இந்த நூல் எழுத்தாளர் அவருடைய முன்னுரையில் குறிப்பிட்டிருப்பதை போல இது ஜல்லிக்கட்டு காளையை பற்றியதாக இருந்தாலும் இது வாடிக்குள் நடக்கின்ற கதை அல்ல. இது வாடிக்கு வெளியே நடக்கின்ற ஒரு புதிய உலகத்தை இந்த நாவலின் மூலமாக நமக்கு காட்சிப்படுத்தி இருக்கிறார். பொதுவாக ஜல்லிக்கட்டு என்று சொன்னால் அதில் மூன்று அம்சம் இருக்கும். வழக்கமாக நம்ம ரெண்டு அம்சம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம், அது மூன்று அம்சம் கொண்டது. அந்த ரெண்டு அம்சம் என்னன்னு சொன்னா, மாடு பிடித்தல் நமக்கு அறிமுகமானது, மாடு விடுதல், இந்த ரெண்டும் தான் பெருசா நம்ம பேசப்பட்டு பேசிக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் இந்த நூல் இந்த இரண்டு காரணிகளை தவிர்த்து மூன்றாவது ஒரு காரணி இருக்கிறது. அது மாடு இறக்குதல் என்கின்ற ஒரு அற்புதமான ஒரு புதிய செய்தியை இந்த நூல் எனக்கு வழங்கி இருக்கிறது. நான் இந்த நூலை வாசிக்கும் பொழுது ஒரு ஓட்டத்தில் வாசிச்சு முடிச்சுட்டேன். ஆனா அந்த முதல் அத்தியாயத்தை நான் வாசிக்கும் பொழுது நான் ஒரு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் போயிட்டேன். நீங்கள் வாசிச்சு பாருங்க, அதை உணர்வீங்க. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு நான் அதை ஒரு முகஸ்துதிக்காக சொல்லவில்லை. தமிழ் சமூகத்திற்கும் இந்த ஏறுதழுவலுக்கும் என்ன தொடர்பு என்பது குறித்து நான் அந்த கட்டுரை எழுதுகின்ற பொழுது சில தொல்லியல் சான்றுகளை நாங்கள் தேடுகின்ற தேடினோம். அதுல நீலகிரிக்கு பக்கத்துல கரிக்கையூர்ல, இங்க உசிலம்பட்டிக்கு பக்கத்துல அணைப்பட்டியில, மயிலாடும்பாறைக்கு பக்கத்துல சித்திரக்கல் புடவு, இங்க எல்லாம் ஏறு இந்த திமிழுடன் கூடிய இந்த காளையை பற்றிய சான்றுகள் இருக்கு. அந்த சான்றுகள் என்னவாக இருக்கு என்று பார்க்கின்ற பொழுது அது ஏறு தழுவுவதாக மட்டுமல்லாமல் ஒரு காடுகளில் இருக்கக்கூடிய காளைகளை பிடித்து வந்து டொமஸ்டிகேஷன் பழக்கப்படுத்துகின்ற ஒரு மரபு இருந்திருக்கிறது என்பதை இந்த தொல்லியல் சான்றுகள் நம்ம காமிச்சிச்சு. அப்ப எப்படி அவங்க டொமஸ்டிகேஷன் பண்ணியிருப்பாங்க, காளைகளை பிடித்திருப்பாங்க என்பது நாங்கள் ஒரு கற்பனையாகத்தான் நினைத்திருந்தோம். உண்மையாகவே இந்த நாவல் எப்படி ஒரு கால்நடை மேய்ப்பு சமூகம் உருவான காலத்தில் அது வேளாண்மை சமூகமாக மாறுகின்ற அந்த இடைநிலை கட்டத்தில் எப்படி அவர்கள் இந்த கால்நடையை அவர்கள் வீட்டு விலங்காக பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கான காட்சியை இந்த முதல் அத்தியாயம் மிக அற்புதமாக காட்சிப்படுத்துகிறது. அந்த வகையில் இந்த நூல் மிக முக்கியமான ஒரு செய்தியை தமிழ் சமூகத்திற்கு வழங்கியிருக்கிறது. அதே போல இவர் காட்சிப்படுத்தியிருக்கிற இந்த நூலினுடைய மையம் வாடிக்கு இல்லாமல் வாடிக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த சமூகம் எதிர்கொள்கின்ற அந்த பிரச்சனையை இது பேசுகிறது. ஒரு மாடு விடுறவங்க, மாடு அணையிறவங்க, அந்த மாடு விடுகின்ற அந்த கூட்டத்துக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய முரண், பகை, பழிவாங்கல் அல்லது நல்ல அம்சம் எல்லாம் சேர்ந்து நீங்க இதுல பார்க்க முடியும். இந்த நூல்ல ஒரு நாலு விஷயங்கள் இருக்கிறத நான் பார்க்கிறேன். ஒண்ணு, இந்த நூலினுடைய இந்த நாவலினுடைய கதாநாயகன் பாலன் என்ற ஒரு இளைஞன், அவனை தனிச்சு நம்ம பேசணும் இந்த நூல்ல. இரண்டாவதாக ஒரு துன்பியலான ஒரு சம்பவம். இந்த கதையில் வரக்கூடிய அந்த பாலுவனுடைய தாய் மாமன் தவசி மிகப்பெரிய கெட்டிக்காரன், ஆனால் காணாப்பணமா போனதை போல தவசி. இன்னொன்னு காசி வளன். இந்த இரண்டு பாத்திரத்தையும் தனிச்சு பேச வேண்டும். இது இரண்டாவது பகுதி. மூணாவது பகுதி இந்த ஒட்டுமொத்த சமூகம், இந்த மாடு விடுகின்ற, மாடு இறக்குகின்ற, மாடு அணைகின்ற இந்த கூட்டத்துக்குள் இருக்கிற இந்த மனிதர்கள் எப்படியெல்லாம் நகர்கின்றார்கள், தன் வாழ்க்கையை வைத்திருக்கிறார்கள். நான்காவது விஷயம், மிக மிக முக்கியமான விஷயம், இந்த ஆண் வர்க்க அல்லது ஆணாதிக்க இந்த சமூகத்திற்குள், இந்த ஆண்மைய வாழ்க்கைக்குள் அத்தனை பாடுகளையும் சந்திக்கின்ற அந்த பெண்கள் படுகின்ற பாடு. அதுல துளசி என்ற ஒரு சின்ன பொண்ணு உள்ள வந்திருக்கும். அந்த பாலனுடைய பெரியம்மா ஒண்ணு இருக்கும், வனம் என்று சொல்லக்கூடிய அந்த பாலனுடைய அத்தை. இந்த மூன்று பாத்திரத்தையும் இங்க அழகாக ஒரு பெண் பாடுகளை இவர் பேசியிருக்கிறார். இந்த நான்கு தன்மையாக பார்க்கின்ற பொழுது கூடுதலாக இது ஒரு இனவரவியல் நூலாக நான் பார்க்கிறேன். இதில் ஒரு நீண்ட நெடிய தமிழ் தொன்மம் இருக்கிறது, தமிழ் தொன்மை இருக்கிறது. இரண்டாவதாக இதில் இந்த இனவரவியல் நான் எதை நான் அப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு மாடு இறக்குது என்பதை பற்றி நான் முதலில் நான் வியந்து சொன்னேன். எப்படிலாம் பிடிச்சிருப்பாங்க, சுருக்கு கயிறை பயன்படுத்தி அந்த வலையை பயன்படுத்தி எப்படி அவங்க வந்து மாடை பிடிச்சிருப்பாங்க என்பதை, அந்த வனத்தையும் வனம் சார்ந்த மாடு பிடிக்கின்ற அந்த வாழ்க்கை முறையை நீங்க அதை பார்க்க முடியும். அடுத்து மாடு வாடிக்குள்ள விடுகின்ற அந்த மாட்டினுடைய அலங்காரம், மாடு தொக்கை எடுத்துக்கிட்டா அந்த தொக்கை எடுக்கிறது எப்படி, இப்படியான அந்த காட்சிகளை எல்லாம் ஒரு சின்ன நூல்ல ஒரு சின்ன சிறுகதையை போல சொன்னாலும் கூட அவ்வளவு அற்புதமாக ஒரு இனவரவியல் தன்மையில் இதை சொல்லியிருக்கிறார்.
இன்னொன்று, அந்த தமிழ் தொன்மை என்று சொல்கின்ற பொழுது உலகம் முழுவதும் பொருள் உற்பத்தி சமூகத்துக்கு வர்றதுக்கு முன்னால எது பெரிய உடமையாக இருந்தது என்று சொன்னால் அது மாட்டு செல்வம் தான். அதான் மாடல்ல மற்றவை என்று சொல்வார்கள். இதில் மாயன் என்கின்ற மாடுதான் அடுத்த கதாநாயகன். இந்த நாவலின் கதாநாயகன் மாயன் என்ற அந்த மாடு. அந்த மாட்டை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், எப்படி இந்திய சமூகத்தில் ஆசிவகம் என்ற ஒரு சமயத்தில் எருது என்பது பின்னால் சைவத்தின் சமய எழுச்சியின் பொழுது அது நந்தியாக மாறுகிறதோ, அதுபோல தமிழகத்தினுடைய அத்தனை வாடிகளிலும் சுற்றி கலக்கிய மாயன் என்ற அந்த எருது தவசியை, அதனுடைய வளர்ப்பாளர் தவசியை காணாப்பணமா போகிறார். ஆனதுக்கு பிறகு அவரை தேடி அந்த பாப்பா நாடு முழுவதும் அலைகிறது. அலைந்து ஒரு குளக்கரையில் வந்து நந்தியை போல படுத்துக் கொள்கிறது. ஒரு மாயன் நந்தியாக மாறுகின்ற அந்த டிரான்ஸ்பர்மேஷன் என்பது தமிழ் சமூகத்தில் எப்படி ஒரு எருது என்பது எப்படி நந்தியாக மாறுச்சு, ஆசிவம் என்பது எப்படி சைவமாக வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என்பதையெல்லாம் அந்த துன்பமாக அவர் அது உள்ள வைத்திருக்கிறதை நான் பார்க்க முடிகிறது. ஆக இந்த நாவல் இறுதியா இன்னொரு வகையில் இந்த நாவல் அவர் நகர்த்தி போன விஷயம் ரொம்ப அற்புதமானது. அதுல காசி வளன் என்ற ஒரு காசி வளவன் இருப்பார். அந்த காசி வளவன் அவருடைய அந்த மாடு, அது குக்கர் மாடுன்னு அவருக்கு பேர் வச்சிருப்பாங்க. அது ஒரு நகைச்சுவையும் அதுக்குள்ள இருக்கும், இதுக்குள்ள ஒரு காதலும் இருக்கு. அந்த குக்கர் மாடு காணா போகுது. அந்த காணா போன அந்த மாட்டை அவர் கா தேடிக்கிட்டே இருக்காரு. எப்படி மாயன் வந்து காணா போன தவசியை தேடுறது போல மாயன் இது தேடிக்கிட்டே இருக்காரு. அவர் கண்டுபிடிக்க முடியல. காரணம், அந்த பொலிகாலையாக விடுகின்ற அந்த குடும்பத்துமா அந்த ஒரு காலை தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஊருடைய பொது குடும்பமாக அது இருக்கு. அந்த பாத்திரம் தன் இரண்டு இரண்டு மனைவிகள் அவர் விட்டு போயிடுறாங்க, தன் காலை போயிருது. இந்த இரண்டு பேரையும் இழந்த காசி வளவன் ஒரு பக்கம், தன் சொந்த அண்ணனை இழந்து ஒரு குடும்பத்தை இழந்து தன் கணவனை தவசியை இழந்த அந்த வனம் என்கின்ற பெண், இந்த இரண்டு பெண்களுடைய பாடுகளை சுற்றி இருக்க இந்த பாத்திரங்கள் மூலமாக கடத்திக்கிட்டே வர்றார். கடைசி அத்தியாயத்துல அதை கொண்டு வந்து முடிக்கிறார். அந்த வனம் வந்து அப்படியே வீட்டுல இருந்து கிளம்பி போறாங்க, காட்டை நோக்கி போறாங்க. எல்லாரும் அந்த மாயன் என்கின்ற அந்த கோயிலை வந்து வழிபடுறதுக்காக இருக்கிற இடத்துல எனக்கு குருதி புனல் படத்துல அந்த கதை கடைசி காட்சி மாதிரி தெரிஞ்சுச்சு. எப்படி ஒரு மரம் வளர்ந்து முதல் மட்டை விழுந்து இரண்டாவது மட்டை தளிர்ப்பது போல பாலனுடைய காதலி காளி இப்ப சீனுக்குள்ள வர்றா. இந்த மாயன் பாலனுடைய அதிகபட்ச லட்சியம் காட்டுக்குள்ள போய் புலிசாரை என்கின்ற அந்த மாட்டை பிடிச்சிட்டு வரணும். அதுக்கு தன் மாமனுடைய பெயர் தவசி என்று பெயர் வைக்கணும். அதே மாதிரி ஒரு புலிசாரை சிக்குது. அவன் அந்த மாயன் கோயிலுக்கு போறான். அந்த புலிசாரையை பிடிச்சிக்கிட்டு அந்த காளி நிக்கிறா. அதே நேரத்துல மனம் மனத்துக்குள்ள போறா. அப்ப ஒரு ஒரு தலைமுறை முடிந்து மீண்டும் அடுத்த தலைமுறை அதே வாழ்க்கைக்குள்ள வருது. இந்த கதை அதே போல காசி வளவன், ஒரு சமூகம் தன் இழந்து விட்டான். அந்த சமூகம் அவன் சமூகத்தை எப்படி நடத்தப்படுவான்? ஒண்ணு பித்தா போயிடுறான், அவன் கேலிக்குரியவனா மாறிடுறான். நான் இந்த காட்சி நான் இந்த ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு இந்த வளர்ப்புக்காக மட்டும் நான் பொருத்தி பார்க்கல. ஒட்டுமொத்த நான் வாழ்கின்ற சமூகத்தில் எந்த துறையா இருக்கட்டும், அது அறிவுத்துறையா இருக்கட்டும், இலக்கியத்துறையா இருக்கட்டும், ஒரு தொழில்துறையா இருக்கட்டும், அந்த துறையில் சார்ந்த ஒரு போட்டி இருக்கும், ஒரு முரண் இருக்கும். அது இரண்டு தலைமுறைகள் உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஏற்கனவே வளர்ந்த தலைமுறை ஒன்று இருக்கும், புதுசா இளைஞர்கள் கூட்டம் ஒன்று உருவாகி இருக்கும். இந்த இளைஞர் கூட்டம் வளர்ந்த தலைமுறையை எப்படி பார்க்குதுன்னு ஒரு கேள்வி இருக்கு. இந்த ரெண்டுக்கான முரண், அதை கலாய்க்கலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம். ஏற்றுக்கொண்ட தலைமுறையாக தவசி இருக்காரு, கலாய்க்கப்படுகின்ற தலைமுறையாக அவர் காசி வளவன் இருக்காரு. இந்த முரணை நான் எதிர்கொள்ளவில்லை என்று சொன்னால் இந்த சமூகம் கேலிக்குரியதாக மாத்திரும் என்பதை மறைமுகமாக எல்லா துறைக்கும் பொதுவான ஒரு செய்தியாக சொல்லியிருக்கிறார். இதுல அவர் வீரத்தை பற்றி சொல்லலாம் கூட சொன்னாலும் கூட நான் ஒரு கவிதையை சொல்லி அதை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த பாலன் என்ற பாத்திரம் நான் சங்க இலக்கியத்திலே ஔவையாருடைய ஒரு பாத்திரத்தாக நான் பொருத்தி பார்க்கிறேன். நாம் எல்லாரும் யாரை கொண்டாடுவோம்? நமக்குள்ள ஒரு கெட்டிக்காரர் இருக்குன்னு நினைப்போம். எம்முழும் உளன் பொருளன் வைகள் என் தேர் செய்யும் தச்சன் திங்கள் வலித்த கால் அன்னோன். ஒரு மிக கெட்டிக்கார ஒரு தச்சன் ஒரு மாதம் முழுவதும் சேர்ந்து செஞ்சா ஒரு கால் செஞ்சா எப்படி இருக்குமோ அப்படியான ஒரு கெட்டிக்காரன் தான் அந்த பாலன் இருக்கிறார். இந்த பாலன்கள் எல்லா துறையிலும் இருக்கிறார்கள். ஆனால் இந்த சமூகத்திற்குள் இந்த இரண்டு முரணும் இருக்கிறது என்பதை இந்த நாவலின் வழியாக நான் புரிந்து கொண்டேன் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய இந்த பதிப்பகத்தாருக்கு இந்த புலிசாரை நாவலை எழுதி அடுத்த ஒரு பரப்பை தமிழ் சமூகத்துக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிற லட்சுமி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.